வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, திருமலையில் ரூம் புக்கிங் ஸ்டேட்டஸும், ஸ்ரீவாரிமெட்டில் திவ்ய தர்ஷன் டோக்கன் நிலவரமும், அதுக்கப்புறம் திருமலையில் டிடிடியோட latest update என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டிசம்பர் 2ஆம் தேதி தரிசனத்துக்காக எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்ற தகவலை பார்க்கலாம். நேற்றுக்கு டிசம்பர் 1ஆம் தேதி நேற்று தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தோம்னா 67,496 பேர் தரிசனம் பார்த்துருக்காங்க. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா எந்த ஒரு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டும் இல்லை, டைரக்ட் க்யூ லைனில் தான் சாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. எந்த ஒரு தரிசன டிக்கெட்டுமே இல்லாமல் சாமி தரிசனம் செய்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 6 மணி நேரம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, திருமலையில் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்னு தகவல் தெரியுது. இன்றைக்கி 2ஆம் தேதி டிசம்பர். இன்றைக்கி எஸ்எஸ்டி டோக்கனோட நிலவரம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தோம்னா மதியம் 1:30 மணி ஆகுது. இப்போவுமே எஸ்எஸ்டி டோக்கன் அவைலபிள் இருக்குது. அதாவது பார்த்தோம்னா 1200 டோக்கன் அவைலபிள் இருக்குது. மதியானம் 12:15 ஸ்டேட்டஸ் படி என்னன்னு பார்த்தோம்னா எஸ்எஸ்டி டோக்கன் 1667 டோக்கன் இருந்ததாக டிடிடி இன்ஸ்டாகிராமில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா 3ஆம் தேதி அதிகாலை டோக்கன் காலையில் 3 மணிக்கான ஸ்லாட்டும் 4 மணிக்கான ஸ்லாட்டும் அவைலபிள் இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. காலையில் 3 மணி ஸ்லாட்டில் பார்த்தோம்னா 336 டோக்கனும், 4 மணி ஸ்லாட்டில் பார்த்தோம்னா 1426 டோக்கனும் அவைலபிள் இருக்குது. இப்போ ரன்னிங் ஸ்லாட் பார்த்தோம்னா 4 மணி ஸ்லாட் டோக்கன் தான் இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸ்ரீவாரிமெட்டு ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தோம்னா காலையில் 11:50 நிலவரப்படி டிசம்பர் 2ஆம் தேதி அன்றைய தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கன் தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் 3 ஸ்லாட் அவைலபிள் இருக்கு. மாலை 5 மணி ஸ்லாட் பார்த்தோம்னா 315 டோக்கனும், 8 மணி ஸ்லாட் பார்த்தோம்னா 1100 டோக்கனும், 9 மணி ஸ்லாட்டில் பார்த்தோம்னா 500 டோக்கனும் இருக்கிறதாக டிடிடி 11:50க்கு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திருமலையில் ரூமுக்கான ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தோம்னா இன்றைக்கி ரூம்ஸ் அவைலபிள் இருக்குது. திருமலையில் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால இன்றைக்கி காலையில் அதிகாலையில் 5 மணிக்கு எவ்வளோ ரூம் அவைலபிள் இருந்ததுன்னு பார்த்தோம்னா 1900 ரூம் அவைலபிள் இருந்திருக்கு. காலையில் 11:40 நிலவரப்படி 50 ரூபாய் ரூமும் 100 ரூபாய் ரூமும் சேர்த்து 41 ரூம் அவைலபிள் இருந்திருக்கு. 1000 ரூபாய்க்கான ரூம்கள் மொத்தம் இன்றைக்கி ஒதுக்கப்பட்டது பார்த்தோம்னா 40 ரூம் ஒதுக்கியிருக்காங்க. இது மொத்தமே காலி ஆயிடுச்சு. திருமலையில் இன்றைக்கி கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. தரிசனத்துக்காக கூடிய நேரம்னு பார்த்தோம்னா எஸ்எஸ்டி டோக்கனில் தரிசனம் செய்கிறவங்களுக்கு 2லேருந்து 5 மணி நேரத்துக்குள்ளேயே தரிசனம் பார்த்துட முடியும். அதுக்கடுத்து 300 ரூபா தரிசனத்தில் போகிறவங்களுக்கு 2லேருந்து 4 மணி நேரம் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கி திருமலையில் ப்ரெஸ் ரிலீஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா திருமலையில் இருக்கக்கூடிய 5 முக்கிய டேம்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கிறதாக டிடிடி ப்ரெஸ் ரிலீஸில் கொடுத்துருக்காங்க. திருமலையில் பிரம்மோற்சவத்துக்கு முன்னாடிலாம் தண்ணிக்கான பற்றாக்குறை இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தோம்னா எல்லா டேமும் நிறைஞ்சிருக்கிறதாக டிடிடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த சில நாட்களாக திருமலையில் மழை அதிகமாக இருக்குது. தரிசனத்துக்கு போகிறவங்க அதற்கான முன்னேற்பாடோடு செல்றது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக என்ன ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள்ஸ்க்காக தரிசன டிக்கெட் வழங்குறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதாவது இன்னைக்கு 2ஆம் தேதி வழங்குறதா சொல்லியிருந்தாங்க. அதே போல் இன்னைக்கு டிடிடி சேர்மன் திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இன்னைக்கு டோக்கன் வழங்கியிருக்காரு. இந்த டோக்கன் திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய லோக்கல் டிவோட்டிஸுக்காக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அவர்களுக்கு தரிசனம் வழங்கப்படும் அப்படின்னு போர்ட் மீட்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
அதன்படி இன்னைக்கு அவங்களுக்கு தரிசனத்துக்கான டோக்கனை வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, அன்னப்பிரசாத சென்டரில் கியாஸ்க் மிஷின் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த மிஷின் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அன்னப்பிரசாதம் சாப்பிட வரக்கூடிய பக்தர்கள் அவங்களால முடிஞ்ச டொனேஷனை இந்த கியாஸ்க் மூலமாக வழங்கலாம் அப்படின்ட்டு இதை வச்சுருக்காங்க. இந்த மிஷினை அடிஷ்னல் இஓ அவர்கள் இனாக்ரேட் பண்ணியிருக்காரு. இந்த மிஷினை யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்கான்னு பார்த்தோம்னா, சவுத் இந்தியன் பேங்க் அவங்க தான் இதை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. திருமலையில் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. எஸ்எஸ்டி டோக்கனும் அவைலபிளாக தான் இருக்குது. திருமலைக்கு யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் போய்கிட்டு இருந்தால் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். திருமலை பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசத்துலேயும், ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசத்துலேயும், அலிப்பிரி நடப்பாதை கிட்ட இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ்லையும் எஸ்எஸ்டி டோக்கன் அவைலபிள் இருக்குது. இது போன்ற திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா TIRUMALA TEMPLE NEWS சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.